நாங்கள் இப்போ கேரளா எல்லைக்குள்ள தாண்டிட்டோம். தென்காசிலேருந்து செங்கோட்டை போகிற வழி. ஏத்தம் இதான். கேரளா எல்லையை தாண்டி செங்கோட்டை போ தாண்டி கேரளாக்குள்ளே போகிற வழி. ஐயப்பர் கோயிலுக்கு போகிறோம். அவரை தரிசனிக்க தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஏத்தத்தை பாருங்கள், எப்படி ஏத்தம்னு. ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுனால ஒன்றும் தெரியாது. நான் உள்ளேருந்து பார்க்குறேன், எனக்கு தெரியும் இது எப்படி இருக்க இடம்னு. ஏத்தம் அவ்வளோ பெரிய ஏத்தம், பார்த்துருங்க. கேரளா கேரளா தான். அந்த பார்டர்லேயே தெரியுது தேக்க மரம் எல்லாமே வளர்ந்து வளர்ந்து நிற்கிறது. வெட்டாம விட்டுருக்காங்க. அவ்வளோ இயற்கையான இருக்கு. தமிழ்நாட்டில் என்னத்தை பண்ண போகலாம்? இல்லை, சும்மா இனிமே தொடங்க போறேன். இனிமே தொடங்கு. பாருங்க, மலையில எப்படி இருக்கு பாருங்க. அந்த மரம் ஒரு மரத்தை வெட்டல, பரவாயில்ல. தமிழ்நாட்டில் ரோட்டில் உள்ள மரத்தெல்லாம் வெட்டிடுதான். கேரளாங்கிறது அம்மனை எப்படி சொல்லலாம், சாமியோட இதுன்னு சொல்லலாம், சாமியோட கோட்டைன்னு சொல்லலாம். ஆரியங்காவை வந்துட்டோம். நம்ம ஆரியங்காவில் போய் போய்கிட்டு இருக்கோம். இது Aryankavu check post, check post பாருங்க, ஜம்முன்னு இருக்கான். ஏன்னா ஒரு பக்கம் தான் எடுத்துகிட்டு போகிறது யூடியூப்பில். பாருங்க, அது தேக்கு ரப்பர் மரம். இது சபரிமலை ஃபாரஸ்ட் காடு. எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு தான் இருக்கும். அந்த ரோட்டில் போகும்போது கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ரோடு மோசம்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு சைடாக போகிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இந்த பக்கம் போனால் இப்படி கவுந்துருவோமா, அப்படி போனால் அப்போ அந்த ஐயப்பர் இருக்கும் பட்சத்தில் அந்த நினப்பெல்லாம் வரக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறோம், அந்த பயம் இருக்கும். நல்ல தோட்டம், நல்ல பயிரிடுறாங்க கிழங்கு வகைகள், அந்த வகைகள். ஆனால் நீங்கள் பார்க்குற வகை தான் கிழங்கு. கம்பி போட்டிருக்காங்க. பம்பா வந்து நிற்கும். பம்பாவுக்கும் வந்தாச்சு.
மோதக பிரசாதம் மற்றும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு மிகவும் இஷ்டமான அவல் பிரசாதம் ஆகிய பிரசாதங்களை பம்பா கணபதி சந்நிதியின் அருகில் உள்ள மோதக கவுண்டரில் இருந்து வாங்கிக் கொள்கிறோம். வாங்க சாமி.
பம்பா நதி, பம்பா நதி சுவாமியே சரணம்.
ஆ, இதான் பம்பா நதியா?
ம் ஆமாம்,
ஆ, இல்லப்பா, ஆமான்னு சொல்லி இல்லைங்க.
நீலக்கல் பாதை பின்னாடி வந்த மாதிரி இல்லைல்ல.
அவரு அவங்க தான்.
பம்பா நதி தாண்டி நீலக்கல் யானை வட்டம். எங்கே பார்த்தாலும் கல்லும் பாறையும் தான் இருக்குது. நடந்து போகிறதுக்கே ரொம்ப கஷ்டம். ஆனால் காலும் வலிக்கும். ஐயப்பனை நினச்சி இந்த பாதையில் நடந்து போகிறோம். அதனால தான் நாற்பத்தெட்டு மண்டல காலம் விரதமும் இருக்கும். சாதாரணமாக இந்த பாதையில் செல்ல முடியாது. அவ்வளோ கால் வலிக்கும், கல் குத்தும், கம்பு எதுலேருந்து இடிக்குன்னு சொல்ல முடியாது. எருமேலி சாஸ்தா கோவில் பேட்டை துள்ளல் ஆரம்பிக்கும் இடம்.
இனி இங்கே வர காரணத்தை புரிஞ்சுக்கிடுவேன். நீ கேட்டால் நான் இல்லாமல் ஒன்றும் நடக்கான்ட்டியே. ஆனால் நீ இல்லாமல் இங்கே நடக்கும். ஆனால் நீ அங்கே வந்தா ஒரு அதுக்கு வச்சுங்க தாத்தா என்ன வரோம்.
தண்ணி.